அனைவருக்கும் வணக்கம் ஜனாதிபதி தேர்தல் சட்டபூர்வமாக நடத்த வேண்டிய காலப்பகுதிகள் நெருங்கி வருகின்றது இந்த தேர்தல் நடத்தப்படுமா என்பது குறைவான சந்தேகங்களும் பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது ஆனாலும் சிங்கள பௌத்த பெரும்பான்மையினத்தவர்கள் இந்த தேர்தலிலே தமிழ் மக்களுடைய வாக்குகளை குறிவைத்து தீவிரமான பரப்புரைகளிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள் அதே நேரத்திலே தமிழ் மக்கள் தங்களுடைய அரசியல் விடுதலைக்காக ஒரு சரியான அணுகுமுறையை இந்த ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக தெரிவு செய்து அந்த அணுகுமுறையை கடைப்பிடித்து விடக்கூடாது என்பதற்காக அந்த தமிழ் மக்களை தோற்கடிப்பதற்காக தமிழ் சிவில் அமைப்புகளும் சில அரசியல் கட்சிகளும் இணைந்து பொது வேட்பாளரை நிறுத்துதல் என்கின்ற ஒரு நாடகத்தையும் மிக தீவிரமாக நகர்த்தி கொண்டிருக்கின்றார்கள் இந்த சந்தர்ப்பத்திலே எங்களுடைய மக்களை சரியான முறையில் வழிநடத்த வேண்டிய ஒரு பொறுப்பு ஒரு அரசியல் கட்சி என்ற வகையிலே ராஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான எங்களுடைய அரசியல் இயக்கத்திற்கும் இருக்கின்றது அந்த வகையிலே இந்த ஆட்சியாளர்கள் கடந்த காலங்களிலும் இந்த தேர்தல்கள் மூலமாக தமிழ் மக்களுடைய வாக்குகளை பெற்றுவிட்டு தமிழ் மக்களுக்கு எதிரான கட்டமைப்பு சார் நிலைப்புகளையும் நேரடியான இனப்படுகொலைகளையும் அரங்கேற்றி வந்திருக்கின்றார்கள் அதே போன்று ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கு பிற்பாடு போர் முடிந்த பிற்பாடும் கூட அந்த பீடம் வருகின்றவர்கள் எங்களுக்கு எதிரான கொடுமைகளை செய்தவர்களாக இருந்த காரணத்தினாலே அந்த நபர்கள் மீண்டும் வந்து விடுவார்கள் என்கின்ற ஒரு அச்சம் ஏற்படுத்தப்பட்ட நிலைமையிலே அவர்களை தோற்கடிக்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தியலோடு எங்களுடைய மக்கள் இந்த வாக்களிப்புகளுக்கு தூண்டப்பட்டு ஏதோ ஒரு வகையிலே இந்த சிங்கள பெரும்பான்மையினருக்கு எங்களுடைய மக்களுடைய வாக்குகள் வழங்கப்பட்டிருக்கின்ற நிலமையில் அவ்வாறு வாக்குகளை பெற்றுக்கொண்டவர்களும் அல்லது பெற்று பெற்று வெற்றி பெற்றவர்கள் அல்லது வெற்றி பெறாவிட்டாலும் வந்து எதிர்க்கட்சி தரப்பில் இருந்தவர்கள் எல்லோரும் ஒருங்கிணைந்து தமிழ் தேசத்திற்கு எதிரான அழிப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியே வந்திருக்கின்றார்கள் ஒரு புறத்திலே இப்போ உதாரணமாக ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டை எடுத்துக்கொண்டால் மைந்தராஜப்சவை தோற்கடித்தல் என்ற பெயரிலே ம சரப்பொன்சியாவுக்கு வாக்களிப்பதற்கு தமிழர்கள் ஊக்கப்படுத்தப்பட்டிருந்தார்கள் ஏனென்று சொன்னால் தமிழர்கள் தேர்தல் ஒன்றை புறக்கணிப்பதன் மூலமாக இளைஞர்கள் என்ற ஒரு அடையாளத்தை நிராகரிக்கின்ற ஒரு செயல்பாடு நடந்துவிடக்கூடாது என்பதற்காகவும் அதே நேரத்திலே தமிழர்கள் புறக்கணிப்பதன் மூலமாக ஒரு வலிமையான ஒரு வீரம் சக்தியாக உருவெடுத்து விடக்கூடாது என்பதற்காகவும் தமிழர்களுடைய அந்த பகிஸ்கரிப்பு என்ற அணுகுமுறையை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக இந்த தமிழ் அரசியல் தரப்புகளினாலே அந்த உபாயங்கள் வகுக்கப்பட்டு ஒன்றியாவுக்கு வாக்களித்து தூண்டப்பட்டிருந்தார்கள் ஆனாலும் கூட அவ்வாறு தமிழ் மக்கள் ஒன்றியாவுக்கு வாக்களித்திருந்த நிலையிலே இருக்கும் ராஜபக்சர்களுக்கும் இடையில் எத்தகைய முரண்பாடுகள் இருந்தாலும் தமிழர்களுக்கு எதிரான கட்டமைப்பு சாரிங்கிற விடயத்திலே வந்து ஆட்சியாளர்களோடு ஒருமித்து தான் பொன்ஜையாகவும் செயல்பட்டு வந்திருக்கின்றார் தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலையிலே ஒரு பங்காளியாக இருந்த பொன்சேகாவும் இந்த சர்வதேச விசாரணையை தடுத்து நிறுத்துவதிலே அவரும் முக்கியமான வகிவாகத்தை அவர் வகித்து வந்திருக்கின்றார் அதே போன்று ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு எடுத்துக்கொண்டால் ராஜபக்ஷவும் மைத்ரி பால சிறிசேனாவும் போட்டியிட்ட போது ராஜபக்ஷம் மீண்டும் வந்தால் தமிழர்களை கொண்டு குவித்து விடுவார் இன செய்து விடுவார் என்று அச்சமூட்டப்பட்டு அதன் மூலமாக வந்து மைத்திரிபால சிறிசேனா இந்திய மேற்கு சார்பான ஒரு முகவராக இருந்த மைத்திரிபால சிறிசேனாவுக்கு ஆதரவாக தமிழ் மக்கள் வாக்களிப்பதற்கு நேரடியாகவே வந்து தூண்டப்பட்டார்கள் அவர் நல்லாட்சி அவர் இதயத்தால் இணைந்திருக்கிறோம் அவரோடு அவர் எங்களுக்கு ஒரு தீர்வு தருவார் என்ற நம்பிக்கைகள் கொடுக்கப்பட்டு மைத்திரிபால சிறிசேனாவுக்கு வாக்களிக்க தூண்டப்பட்டார்கள் எங்களுடைய மக்கள் அவ்வாறு ஏற்றுக்கொண்ட மைத்திரிபால சிறிசேன அதற்கு பிற்பாடு வந்த ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான பாராளுமன்றம் இந்த தரப்புகள் அனைத்து கூட்டணிந்து சர்வதேச நாடுகளுக்கு சென்று பாதுகாக்கின்ற செயல்பாடுகளை முன்னெடுத்தார்கள் சர்வதேச விசாரணையை இல்லாமல் செய்து இந்த இனப்படுகொலை செய்த மஹிந்த ராஜபக்ச கோட்டாவய ராஜபக்ச சரப்பு உள்ளிட்ட இராணுவ தளபதிகளை பாதுகாக்கின்ற செயல்பாடுகளை ஒருபுறம் முன்னெடுத்துக் கொண்டு மறுபுறம் எங்களுடைய தேசத்தின் மீதான கட்டமைப்பு இன அளிப்பு செயல்பாடுகளை தீவிரப்படுத்தி இருந்தார்கள் குறிப்பாக போனால் ரணில் மைத்ரி காலப்பகுதியிலே தான் மட்டக்களப்பு மாவட்டத்திலே மூன்று லட்சம் மாடுகளை அழித்து அதனுடைய வாழ்வாதாரமாக இருந்த மேய்ச்சல் தரைகளை கையகப்படுத்துகின்ற வகையிலே தென்னிலங்கையைச் சேர்ந்த பெரும்பான்மையினை சிங்களவர்கள் கொண்டு வந்து அத்திமுறை குடியேற்றுகின்ற சம்பவங்கள் ரணில் மைத்திரியினுடைய காலத்திலே தான் மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஆரம்பிக்கப்பட்டிருந்தது அது மட்டுமில்லாமல் வடகிழக்கு எங்கும் பரவலான இராணுவ மயமாக்கல்களும் சிங்களமயமாக்கல்களும் தீவிரப்படுத்தப்பட்டதும் அவர்களுடைய காலத்திலே தான் இந்த வவுனியா வடக்கு பிரதேசத்திலே கொக்கச்சாங்குளம் போன்ற பகுதிகளில் அதாவது வந்து கொக்கச்சாங்குளம் அதில் சிங்களவர்கள் குடியேற்றப்பட்டு அதற்கு போக சிவம் என்று பெயர் மாற்றப்பட்டு அந்த காணிகளிலே குடியேற்றப்பட்ட சிங்களவர்களுக்கு பவுனியாவில் வைத்து உறுதி கொடுக்கின்ற நிகழ்வும் மேற்கொள்ளப்பட்டதும் இந்த ரணின் மைத்திரியினுடைய காலத்திலே தான் இந்த இன்று பொது வேட்பாளர் வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள் தான் அந்த சிங்கள தமிழர்களுடைய காணிகளில் குடியேற்றப்பட்ட சிங்களவர்களுக்கு உறுதி வழங்குகின்ற நிகழ்வுகளையும் செய்து வைத்த வழங்கி வைத்திருந்தார்கள் அதே போன்று ஆமியின் மூலம் முழுமையாக தமிழர்களிடமிருந்து பறித்தெடுக்கப்பட்டு சிங்களவர்களுக்கு தாரகாக்கப்படுகின்ற செயல்பாடுகளும் ரணில் மையத்திலுடைய காலத்திலே தான் நடைபெற்றிருந்தது தமிழ் தேசிய கூட்டமைப்பினருடைய பூரணமான ஒத்துழைப்போடு பங்களிப்போடு தான் அது நடைபெற்றிருந்தது இவ்வாறு பதினைந்தாம் ஆண்டிலிருந்து பத்தொன்பதாம் ஆண்டு வரைக்கும் சிங்கள பௌத்த நயமாக்கல்கள் எங்களுக்கு எதிராக தீவிரப்படுத்தப்பட்டிருந்தது அதற்கு பிற்பாடு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலே கோட்டாபிய ராஜபக்ச போட்டியிட்ட போது இந்த சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களிப்பதன் மூலம் கோட்டாவை தோற்கடிக்கலாம் என்கின்ற ஒரு ஒரு பொய்யான பிம்பம் ஒன்று தோற்றுவிக்கப்பட்டிருந்தது தென்னிலங்கையில் உள்ள நிலைமைகளின்படி அவர் ஒரு அறுதி பெரும்பான்மையால் கோட்டாவை ராஜபக்ச வெற்றி பெறுவார் என்று தெரிந்தும் கூட சஜித் சாவுக்கு வாக்களிக்க சொல்லி சொல்லப்பட்டது வந்து கோட்டாவை தோற்கடிப்பதற்காக அல்ல மாறாக வந்து இந்த பகிஷ்கரிப்பு ரெண்டாயிரத்தி ஐந்திலே தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் எடுத்த ஒரு மிக வலிமை மிக்க ஒரு பீரம்பேசல் ஆயுதமான பேர புறக்கணித்தல் என்கின்ற அந்த தமிழர்களுடைய அந்த ஆயுதத்தை அந்த அணுகுமுறையை தோற்கடித்து தமிழர்களை மண்டியிட வைக்க வேண்டும் என்பதற்காக தமிழரசு கட்சி டிபிஆர் டிபிஆர்எல்எஃப் விக்னேஸ்வரன் போன்ற தரப்புகள் கூட்டுணிந்து மேற்கொண்ட ஒரு சதிதான் சர சதித் பிரேமதாசாவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கூறிய அவ்வாறு கூறி தமிழ் மக்கள் எல்லோரும் வாக்களித்த பிற்பாடு தமிழர்களுக்கு எதிரான கட்டமைச்சார அளிப்புகளை கூட்டா தீவிரப்படுத்திய பொழுது சஜித் பிரேமிதாசா அந்த செயற்பாடுகளுக்கு பரிபூர்வமாக ஒத்துழைப்பு வழங்கி வந்திருந்தார் என்பதை எங்களுடைய மக்கள் எல்லோரும் மனதிலே நினைவில் கொள்ள வேண்டும் குறிப்பாக கோட்டாவ ராஜபக்ச இனப்படுகொலையாளி ஜனாதிபதியாக பதவியேற்ற பிற்பாடு இருபத்தி ஓராம் ஆண்டு மார்ச் மாதத்திலே காலநீடிப்பு வழங்க இருந்த பொழுது இந்த தமிழ்த் தேசிய கூட்டமைப்பு தமிழரசு கட்சி டெலோப்புலன் இபிஆர் அல்ல விக்னேஸ்வரன் போன்ற தரப்புக்கள் தான் காலநெடிப்பு வழங்குவதற்கான கோரிக்கைகளையும் ஐநா மனித உரிமைகள் பேரவைக்கு முன்வைத்திருந்தார்கள் ஆகவே அதே போன்று எதிர்கட்சிகளும் அந்த சர்வதேச விசாரணையை இல்லாமல் செய்வதற்கு முழு அளவிலே வந்து அரசோடு சேர்ந்து செயல்பட்டு வந்திருக்கிறார்கள் என்பதையும் எங்களுடைய மக்கள் எல்லோரும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் இத்தகைய ஒரு சூழலிலை வந்து இன்று மீண்டும் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு ஜனாதிபதி தேர்தல் அல்லது இருபத்தி நாலாம் ஆண்டு இப்பொழுது இந்த ஒக்டோபர் மாதத்திலேயே நடைபெறப் போகின்ற இந்த ஜனாதிபதி தேர்தலிலும் தமிழர்கள் இந்த தேர்தலிலே ஆர்வம் இல்லாமல் இருக்கின்ற பொழுது ஆர்வமற்றிருக்கிற தமிழ் மக்களை எப்படியாவது ஏமாற்றி வாக்களிப்பு இல்லையங்களுக்கு கொண்டு செல்வதற்கு தயார்படுத்துகின்ற விதமாக இந்திய மேற்கு தரப்புகளுடைய முழுமையான பின்னணி நிகழ்ச்சி நிரலோடு இந்த டெலோபிளாட் இபிஆர்எல்எப் தமிழக கட்சியினுடைய ஒரு அணி மற்றும் விக்னேஸ்வரன் போன்ற தரப்புகள் பொது வேட்பாளர் என்ற ஒரு நாடகத்தை அரங்கேற்றி கொண்டிருக்கின்றார்கள் இந்த இவர்களுடைய இவர்களோடு சேர்ந்து சிவில் சமூகம் என்று சொல்லக்கூடியவர்களும் பல்கலைக்கழக சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஊடகத்துறை சார்ந்தவர்கள் மற்றும் வேறு சிவில் சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் கூட்டுணைந்து இந்திய மேற்கினுடைய முகவர்களாக இருந்து கொண்டு தமிழ் மக்களை ஏமாற்றி இந்த வாக்களிப்பு இல்லையங்களுக்கு கொண்டு செல்வதற்காக பொது வேட்பாளர் என்று ஒரு சதியை அரங்கேற்றி கொண்டிருக்கிறார் இருக்கின்றார்கள் இந்த சதிக்குள் எங்களுடைய மக்கள் அகப்பட்டு விடக்கூடாது என்பதை நாங்கள் மிக பொறுப்புணர்வோடு கேட்டுக்கொள்கிறோம் எங்களுடைய அரசியல் இயக்கத்தினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கடந்த பதினைந்து வருடங்களாக இந்த மக்களுக்காக நேர்மையாக களத்திலே நின்று களத்திலே நின்று இந்த ஆக்கிரமிப்புகள் எதிர்க்கு எதிராக போராடி கொண்டு ஜெனிவா வரைக்கும் சென்று ஒரு சர்வதேச விசாரணையை கொண்டு வருவதற்கும் ஒற்றியாட்சியை ஒழித்து ஒரு சமஸ்கிய சிலைப்பை கொண்டு வருவதற்குமான முயற்சிகளை அவர் தன்னால் முடிந்த வந்து மிக தீவிரமாக பல்வேறுபட்ட அச்சுறுத்தல்கள் நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்து முன்னெடுத்து வருகின்ற நிலைமையிலே களத்தில் நின்று போராடுகின்ற காரணத்தினால் பல சந்தர்ப்பங்களிலே அவர் உயிரச்சுறுத்தல்களை எதிர்கொண்டிருக்கின்றார் எங்களுடைய உறுப்பினர்கள் எத்தனையோ உயிரச்சுறுத்தல்களை எதிர்கொண்டிருக்கிறார்கள் இவ்வளவு தாக்குதல்களுக்கு முகம் கொடுத்திருக்கின்றார்கள் சட்ட ரீதியான நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்திருக்கிறார்கள் இவை அனைத்துக்கும் முகம் கொடுத்து இந்த நில ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராக போராடி அவற்றை தடுத்து நிறுத்துவதற்கு பௌத்த மாயமாங்கல்களுக்கு எதிராக போராடி அதை கட்டுப்படுத்துவதற்கு போன்ற பல்வேறுபட்ட செயல்பாடு களத்தில் நின்று போராடுகின்ற பொன்னம்பலத்தினுடைய இந்த வழிகாட்டல்களை எங்களுடைய மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று மிக பொறுப்புணர்வோடு அந்த வகையிலே இவர்கள் பல்வேறுபட்ட அமைப்புகளின் பேரில் போலியான முயற்சிகளை செய்து மக்களை ஏமாற்றி ஒரு கவர்ச்சியை காட்டி வாக்களிப்பின் கொண்டு செல்வதற்கான தயார்படுத்தல்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் இவர்களுடைய ஏமாற்றுகளுக்கு ஈடுபடாமல் தயவு செய்து தமிழ் மக்கள் முற்றும் இந்த தேர்தலை நாங்கள் பரிசரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகின்றோம் இவர்கள் சொல்லுகிறார்கள் தாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக தமிழ் மக்கள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி தமிழ் மக்களுடைய ஒற்றுமையை வெளிப்படுத்தி அதை சர்வதேச சமூகத்திலும் கொண்டு செல்ல போகிறோம் என்று சொல்லுகிறார்கள் ஆனால் இந்த சிவில் சமூகத்தோடு சேர்ந்து இன்று இந்திய ராணுவ காலத்திலே தமிழ் தமிழ் மக்கள் மீது இந்திய இராணுவத்தோடு சேர்ந்து கடத்தல் கொலை கொள்ளை செய்த இபிஆர்ல கொலை கும்பலுடைய தலைவர் சுரேஷ் பிரமேச்சந்திரனும் நிலாந்தனும் ஒரு முதுகிலும் பெற்ற ஒரு ஆய்வாளர் நிலாந்தனும் நேற்றிய தினம் வந்து ஒரு அறிவிப்பு ஒன்று செய்திருக்கிறார்கள் அந்த அறிவிப்பு என்பது வந்து தமிழ் மக்களை மாற்றி ஒரு பொது வேட்பாளர் என்ற ஒரு சதிக்குள் கொண்டு சென்று முடக்கி இந்தியாவுக்கு வேண்டப்படுகின்ற ஒருவரை வில்ல வைப்பதற்கு எதிர்காலத்திலே வாக்குகளை திரட்டி கொடுப்பதற்காகத்தான் அந்த சதி முயற்சி நடைபெறுகிறது இந்த தரப்புகள் கடந்த இவர்களோடு சேர்ந்து இருந்த பொது விடயத்தில் ஈடுபடக்கூடியவர்கள் ஓடு அந்த கடந்த இருபதாம் தேதி இந்திய வெளிவகார அமைச்சர்களோடு சந்திப்பு நடத்தி பெற்றிருந்தது எட்டு பேர் நாங்கள் அதிலே கலந்து கொண்டிருந்தோம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய தலைவர் கஜேந்திரகுமார் அவர்களுடைய அறிவுறுத்தலின் அடிப்படையிலே எங்களுடைய கட்சி சார்ந்து நான் கலந்து கொண்டிருந்தேன் அதேபோன்று கட்சியில் இருந்து சுமந்திரன் ஸ்ரீதரன் சாணக்கியன் மாவே ராசா போன்றவர்களும் தெலோவில் இருந்து செல்வம் அடைக்கல்நாதன் இருந்து சித்தார்த்தன் போன்றவர்களும் வந்திருந்தார்கள் விக்னேஸ்வரன் வந்திருந்தார் என்னை தவிர ஏனைய ஏழு பேருமே சரணம் தப்பாமல் புதி பாடுவது போன்று பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது பற்றி தான் பேசியிருந்தார்கள் இந்திய புதிய அரசாங்கம் இந்தியாவிலே அமைந்திருக்கிற ஒரு சூழலிலே பிராந்தியத்திலே இந்தியா ஒரு நாலாவது வல்லரசாக இருக்கிற ஒரு இடத்திலே இலங்கை தொடர்பான விவகாரத்திலே சீனாவை கையாளுவதில் இந்தியாவும் அமெரிக்காவும் ஐரோப்பாவும் உரணியாகத்தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அந்த வகையிலே தொடர்ச்சியாக இந்தியாவோடு இந்தியா இலங்கை விவகாரத்தை இந்த அமெரிக்க ஐரோப்பிய தரப்புகள் கையாண்டு வருகின்ற சூழலிலே இந்த பிராந்திய வல்லரசினுடைய வெளிவகார அமைச்சர் இங்கே வந்திருந்த பொழுது அவரிடம் பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை தான் இந்த தரப்புகள் வலியுறுத்தி இருக்கின்றார்கள் இவ்வாறு செய்துவிட்டு வந்து இப்போ பொது வேட்பாளர் என்று சொல்லி சொல்வது வந்து தமிழீழ தனியரசு கேட்பதற்காக அல்ல ஆகவே இந்த நயவஞ்சக நயவஞ்சகர்களுடைய கருத்துக்களை நம்பி ஏமாந்து விட வேண்டாம் இவர்களுடைய இந்த சந்திப்பு தொடர்பாக இந்த நிலாந்தன் என்று சொல்லப்படுகின்ற ஊடகவியலாளரோ அல்லது பேராசிரியர் என்று சொல்லுகிற கணேசலிங்கமோ அல்லது ஆய்வாளர் என்று சொல்லுகிற

வேண்டாம் என்பதனை நான் பொறுப்புணர்வோடு கேட்டுக்கொள்கின்றேன் அதை தயவு செய்து வந்து இந்த தேர்தலை முற்று முடிதாக தமிழ் மக்கள் தயாராக வேண்டும் என்று கஜேந்திரகுமார் தலைமையிலான எங்களுடைய அரசியல் இயக்கத்தினுடைய கோரிக்கைகளை ஏற்றி செயல்பட வேண்டும் என்று அன்புரிமையோடு நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம்